குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவாய, சிவாய நம. ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் போக அரச இலை தீபம். அந்த அரச இலை தீபம் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. தெய்வாம்சம் நிறைந்த அரச இலை சாபம், தோஷங்கள், பூர்வ ஜென்மத்து கர்மங்கள் இவை அனைத்தையும் நீக்கக்கூடியது. மரத்தை பூஜை செய்யலாம். அதற்கு வீட்டில் அரச இலை மேல் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதன் மூலம் பூர்வ ஜென்மத்து பாவங்கள் தீரும். அரச இலை தீபம் ஏற்றுவதால் பல நன்மைகள் உண்டு. அரச இலை வைத்து அதன் மீது அகல் விளக்கு ஏற்றுவது நன்மையை தரும். இதற்கு பொதுவாக நல்லெண்ணெய் பயன்படுத்துவது மிக மிக நல்லது. சனி தோஷம், சர்பதோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், நவக்கிரக தோஷம் போன்ற பல தோஷங்களை போக்கக்கூடியது இந்த அரச இலை தீபம். ஒவ்வொரு கிழமையில் பிறந்தவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நன்மைகள் பல பெறலாம். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் 3 தீபம் ஏற்ற வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் 2 தீபம், புதன்கிழமையில் பிறந்தவர்கள் 3 தீபம், வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் 5 தீபம் வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் 6 தீபம், சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் 9 தீபமும், ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் 12 தீபமும் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அரச இலையின் காம்பு சுவாமியை பார்த்த மாதிரியும் இலையின் முனை நம்மை பார்த்த மாதிரி இருக்க வேண்டும். பரிகார தீபங்கள் எப்போதும் சாமியை பார்த்து அவ்வாறு தான் ஏற்ற வேண்டும். தீபம் முன்னாடி அமர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அரச மரத்தின் இலைகளை சனிக்கிழமைகளில் மட்டும்தான் பறிக்க வேண்டும். மற்ற எந்த நாட்களிலும் பறிப்பது என்பது நன்மையை தராது. இந்த அரச இலை தீபத்தை 16 வாரங்கள் தொடர்ந்து ஏற்றி வர உங்கள் பாவங்கள் தோஷங்கள் தீர்ந்து வளமான வாழ்வினை பெற முடியும். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.